வணக்கம். TNUSRB SI PC previous Tamil question paper. Thiruvanaikka உலா ஆசிரியர் யாருன்னா காளமேக புலவர். இளிவரல் என்பது எச்சுவை குறிக்குன்னா துன்பம். மழை சட சட என பெய்து இலக்கண குறிப்பு. இரட்டை கிழிவு சட பிரித்தா பொருள் தராது. கால் முளைத்த கதை நூலின் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன். இது எங்கள் கிழக்கு நூலின் ஆசிரியர் யார் என்று கேட்டால் தாராபாரதி. அதற்கடுத்தது காலம் கடந்த பெயரெச்சம் எதுனா வினைத்தொகை. மல்லெடுத்த என்பதன் பொருள் வலிமை பெற்ற. மழையும் புயலும் நூலின் ஆசிரியர் வ. ராமசாமி. பாக்கு பாட்டு எவ்வகை குற்றியலுகரம்னா வன் தொடர். கசட தபரன்றீங்களா, அதே மாதிரி குசுடு துபுரு அங்கே பாருங்கள் கூ டூன்னு வந்துரு பாட்டில். வங்கம் சங்கம் எவ்வகைனா எதுகை இணை. ஏன்னா ரெண்டாவது எழுத்து இங்கு இங்குன்னு ஒத்து வருது பாருங்க. கொல்லிப்பாவை சிற்றிதழை நடத்துவர் ராஜமார்த்தாண்டம். என்னுடன் ஊருக்கு வருவாயா என கேட்டால் ஏன் வரமாட்டேன் என்று கூறுவது வினா எதிர் வினாதல் வினை. தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்ற காரணமானவர் முத்துலட்சுமி அம்மையார். மூன்று புள்ளிகள் கொண்ட தனித்த வடிவிலான சொல் அக்கேனம். திருக்குறளுக்கு முதலில் உரை எழுதியவர் யார் என்று கேட்டால் மணக்குடவர். திரு ஆலவாயில் உறையும் இறைவன் சிவபெருமான். புகழ் கொண்ட குரலோடு அகம் புறம் செம்பொருள் கொண்ட தமிழ்ச்சங்கம் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் வீரமாமுனிவர். தென்னையில் கெட்ட காய் என்றால் ஒல்லிக்காய். சுருங்கிய பழம் எதுனா சிவியல். குளுகுளுத்த பழம் எதுனா அலியல் அப்படின்னு சொல்ல வேண்டும். பொருள் அதெல்லாம். சூட்டினால் பழுத்த பிஞ்சு வெம்பல். வாய்த்தீயை பிரித்ததுனா வாய்த்து கூட்டல் ஈயின். சமய கணக்கர் யாருன்னா சமய தத்துவவாதிகள். ஓமை ஓமையானம் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவ அணி. யாருடைய நாள் தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறதுனா சீர்காழி இரா அரங்கநாதன். ஓவி மரம் உதயம் துணி படாம். அருங்கலம் தரிய நீர்மிசை நிவங்கும் பெருங்காலி வங்கம். இதில் கப்பல் பற்றி கூறும் நூல் எதுனா பதிற்றுப்பற்று. ஆசியாவின் மிகப்பெரிய பழமையான நூலகம் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால். உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இந்தியாவின் முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் கொல்கத்தா தேசிய நூலகம். மேல் கீழ் எதிர்கள் ஒட்டுவதால் பிறக்கும் மெய்யெழுத்து இப்பு இம்மு. அதாவது பாமான்னு சொல்கிறோம் பாருங்கள், அதனால் இப்பு இம்மு அம்மான்னு சொல்கிறது. பூக்காமல் காய்க்கும் சில மரங்கள் உள்ளன என கூறும் நூல் சிறுபஞ்ச மூலம். குழல் சங்கு எவ்வகை கருவினா காற்று கருவிகள். குலர்ந்த சோலைகள் மயில்கள் ஆடுதலோடு ஒப்பிட சொல்லப்படுகிறது. தாமரை மலர்கள் விளக்குகள் போல் தோன்றும் படர்த்து. சூழும் மேகங்கள் மத்தள ஒலியாய் எழுதும். குவளை மலர்கள் எப்படின்னா கண்களை விழித்து பார்த்தது போல் இருக்கும். அறியாமை விளக்கி அறிவு விளக்குவது எதுன்னு கேட்டால் கல்வி. ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என முடிவு வெண்பா. பனைமரம் பலாமரம் இலக்கண குறி இரு பெயரிட்டு பண்பு தொகை. அதாவது பொது பெயரும் சிறப்பு பெயரும் போல என மருது. மரம் என்பது பொது பெயர், பனை என்பது சிறப்பு. பனைமரம் போல இருக்கான்னு அதே மாதிரி பலா மரமும். பஞ்சு பங்கு இவ்வகை கூற்றில்னா மென் தொடர். அதாவது என்னென்ன நம்ம என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள், இங்கு இஞ்சு வந்து பாருங்கள் பஞ்சில், அதெல்லாம் மென் தொடர். வரகு முதுகு எவ்வகை கூற்றுன்னா உயிர் தொடர். குசுடு துபுருன்ற வரகுல கூ இருக்குது, முதுகுலையும் பாருங்கள் தூக்கு இருக்குது, அதனால் உயிர் தொடர் குற்றியலுகரம். அஃது எஃகு எவ்வகை கூட்டுனா ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஏன்னா ஆயுத எழுத்து அஃது இருக்கிறதுனால. இதெல்லாம் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி யூஎஸ்ஆர்பியில் கேட்டது, டிஎன்யூஎஸ்ஆர்பியில், எஸ்ஐ பிசியில் முக்கியமான கேள்விகள். பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.